ஆடையிலே ஆடாதே அடங்கு. பொம்பளையா லட்சணமா புடவையை கட்டு, இல்லாட்டி விலகித்தான் சென்றிடுவேன் ஒதுங்கி நானே உன்னை விட்டு. ஏ மாமா பெண்ணே, கிழிந்து போன உடையை மாட்டிக்கிட்டு ரோட்டுல தான் நடந்து போகாதே. கண்ணே கண்டவன் எல்லாம் கண் வைத்து பார்த்திடுவான். மேலும் கீழும் தான் உன்னை இலை மறைவு காய் மறைவாக பார்த்து தான் உடம்புல துணி உடுத்தனும் வயசு பெண்ணே. இல்லாட்டி உதவாத ஒருத்தன் தான் உனக்கு புருஷனா வருவாண்டி என் கண்ணே. ஆடி மாத காத்துல ஆடையை பார்த்து உடுத்திடு பெண்ணே. இல்லாட்டி காற்றோடு காற்றாக அடித்து தானே சென்றிடுவாய். உன் ஆடையோடு நீயும் தான். ஏ எந்தன் மாமா பெண்ணே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.